இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஆடுகளின் பின்னே நடந்த தாவீதை ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து இஸ்ரவேலின் அதிபதியாக ஆண்டவர் ஏற்படுத்தினார். ஒருவரையும் அற்பமாக எண்ணாதிருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். தாவீதை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாயை அழைத்து, உன் குடும்பத்தை பரிசுத்தம் பண்ணி கொண்டு பலி விருந்துக்கு வாருங்கள் என்று அழைத்த ஒரு அழைப்பை நாம் பார்க்க முடியும். ஈசாய் தன்னுடைய குமாரர் எல்லாரையும் பரிசுத்தம் பண்ணி பலி விருந்துக்கு அழைத்து சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு முன்பதாக வந்து நிறுத்துகின்ற காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. தன்னுடைய குடும்பத்திலே திடகாத்திரமாயிருந்த எல்லாரையும் அவன் தீர்க்கதரிசிக்கு முன்பதாக வந்து நிறுத்தினான். சாமுவேல் தீர்க்கதரிசி சொன்னார், இவன் அல்ல, இவன் அல்ல, கர்த்தர் இவனை புறக்கணித்தார், இவன் அல்ல என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறவர் என்ற வார்த்தையின்படி ஆவியானவர் தீர்க்கதரிசியை கொண்டு நடப்பித்த அந்த காரியத்திலே ஈசாயை பார்த்து, உனக்கு குமாரர்கள் இவ்வளவுதானா என்று கேட்ட மாத்திரத்திலே, கடைசியாய் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆட்டின் பின்னே போய்கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பலி விருந்துக்கு தாவீதை அவனுடைய குடும்பம் அழைக்க மறந்து போயிடுச்சு. தீர்க்கதரிசி கேட்ட மாத்திரத்திலே இன்னொருவன் இருக்கிறான் என்ற வார்த்தையை நாம் அங்கே அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை தாவீது குடும்பத்திலே அற்பமாய் எண்ணப்பட்ட ஒரு நபராய் காணப்பட்டிருக்கலாம். எனவே அவன் ஆட்டின் பின்னே போய் கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் தீர்க்கதரிசி ஈசாயை பார்த்து, நீ அவனை அழைப்பி, அவன் வந்த பின்புதான் நான் விருந்து உண்பேன் என்று சொல்லுகின்ற வார்த்தையின்படி அவனை அழைப்பிக்கிறார்கள். தாவீது வந்த மாத்திரத்திலே சாமுவேல் தீர்க்கதரிசி எழுந்து அவனை அபிஷேகம் பண்ணினான்.
கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மீது இறங்கி இருந்தார் என்று வார்த்தையிலே மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். குடும்பத்திலே அற்பமாய் எண்ணப்பட்ட ஒரு நபர் அல்லது தன்னுடைய சொந்த குடும்பத்தால் ஒரு விருந்துக்கு அழைக்கப்படாத ஒரு நபர், இன்னும் totally they have forgotten about David, சுத்தமா தாவீதை மறந்து போனார்கள். ஆனால் ஆண்டவர் அவனை அழைப்பித்து, ஆட்டின் பின்னே நடந்து கொண்டிருந்த அவனை அழைப்பித்து இஸ்ரவேலின் அதிபதியாக மாற்றினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆவியானவர் எவரையும் மேன்மைப்படுத்த முடியும், எவரையும் உயர்த்த முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டை நாம் நன்றாய் உணர்ந்து கொள்ள முடியும். ஒருவேளை நீ பணி செய்கின்ற இடத்திலே உன்னை புறக்கணித்து வைத்திருக்கலாம், அல்லது நீ பணி செய்கின்ற இடத்திலே உன் நீ துரத்தப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம், அல்லது உன்னுடைய குடும்பத்திலே நீ எல்லாராலும் மறக்கப்பட்ட ஒரு நபராய் கூட காணப்படலாம். உன்னோடு கூட வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள் உன்னை ஒதுக்கி தள்ளுகிற ஒரு சூழ்நிலையிலே நீ காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை மேன்மைப்படுத்த, உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார் என்பதை நீ ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். மனிதர்களால் எவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்களோ அவர்களை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். நாம் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே வாசிக்கின்ற போது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீ எல்லாராலும் மறக்கப்பட்ட ஒரு நபராய் காணப்படுகிறாயோ, அல்லது நீ மிகவும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபராய் காணப்படுகிறாயோ, உன்னுடைய சூழ்நிலை மிகவும் தாழ்ந்த ஒரு சூழ்நிலையாக காணப்படுகிறதோ, கவலைப்படாதிருங்கள். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தராகிய ஆண்டவர் உன்னை உயர்த்த, உங்களை உயர்த்த, உங்களை ஆசீர்வதிக்க, உங்களுக்கு கனமும் ஐஸ்வர்யமும் உண்டாக போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஒருவரையும் அற்பமாய் எண்ணாமல் கர்த்தராலே மேன்மைப்படுத்தப்பட, கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட நாம் நம் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். இந்த சிறியரில் ஒருவரையும் அற்பமாய் எண்ணாதிருங்கள், ஏனென்றால் அவர்களை கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறார், உயர்த்துகிறார், ஆசீர்வதிக்கிறார். ஆமீன், ஆமீன்.